ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மார்ச் இருபத்தொன்றாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடந்தது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைய எபிசோடின் ஆரம்பத்தில் விஜயா மீனா கிட்ட பால் காய்ச்சினியா, பாத்திரம் கழுவுனியா அப்படின்னு ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்க அதை பார்த்து கோபமான முத்து, எல்லா வேலையும் அவகிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க, மற்ற ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க என்று கேள்வி கேட்க அதற்கு மீனா அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்ல அதனால் கோபமான விஜயா ரூமுக்கு போகிறாங்க. முத்து இருந்துட்டு உனக்காக தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு மீனாவை திட்டுறாங்க. அதோட உனக்காக ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மல்லிகை பூவையும் அல்வாவையும் ஒரு கவரில் எடுத்து கொடுக்க பிறகு பூவை எடுத்து மீனா தலையில் வச்சு விட்டு முத்து அல்வாவை ஊட்டி விட போகும்போது ஸ்ருதி வந்துடுறாங்க. மீனா இந்த நேரத்தில் எங்கே வெளியே போகிறீங்க அப்படின்னு கேட்க அதற்கு ஸ்ருதி பிரியாணி ஆர்டர் போட்டிருந்தேன், அதை வாங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. பிறகு ஸ்ருதி பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் தண்ணி எடுக்க வந்த விஜயா என்ன இந்த நேரத்தில் சாப்பிட்ற அப்படின்னு கேட்க அதற்கு ஸ்ருதி விஜயாவையும் பிரியாணி சாப்பிட சொல்கிறாங்க. பிறகு விஜயா பிரியாணி சாப்பிட்டு வந்ததும் அண்ணாமலை ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்க பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னதும் அண்ணாமலை உனக்கு வயசாயிடுச்சு, ஜீரணமாகாது, எதுக்காக இந்த நேரத்தில் சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா எனக்கு ஒன்றும் அப்படி வயசாகலை, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும்போது ஒன்பது வருஷம் வித்தியாசம், என்னை எல்லாரும் சின்ன பொண்ணுன்னு தானே சொல்லுவாங்க, நான் கல்லை சாப்பிட்டாலும் செரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ப படுத்துடுறாங்க. அப்புறம் முத்து மறுபடியும் மீனாவுக்கு அல்வா கொடுக்க போக மீனா இருங்க நான் தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அல்வாவை டைனிங் டேபிளில் வச்சுட்டு தட்டை எடுத்து கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. அதுக்குள்ளே மனோஜ் அந்த அல்வாவை பார்த்து ரோஹிணியை கூப்பிட்டு உட்கார வச்சு ரெண்டு பேரும் மாட்டி மாறி மாறி ஊட்டிக்கிறாங்க. இதனால முத்து கோபப்படுறாங்க. ஆனாலும் மீனா ரூமுக்குள்ளே போகும்போது மீனாவும் முத்து ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விஜயா பிரியாணி சாப்பிட்டது செரிக்காமல் தவிச்சிட்டு இருக்காங்க. பிறகு காலையில் பார்வதி வந்து விஜயாவோட முதுகில் குத்த விஜயா கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி மீனாவை கூப்பிட்டு நீ ஒரு குத்து விடு அப்படின்னு சொல்ல அதுக்கு முத்து இந்த சன்ப இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறாந்த, உனக்கு இருக்கிற கோபத்தை எல்லாம் அவங்க முதுகில் காட்டிரு அப்படின்னு சொல்ல விஜயா பயப்படுறாங்க. அப்போ ஸ்ருதி என்ன அவங்கள குத்த அவங்கள குத்த தானே செய்யணும், நான் குத்துறேன் அப்படின்னு கையை மடக்கி ஓங்க குத்த வர விஜயா அதிர்ச்சி ஆறாங்க. இப்படியா இன்னைக்கு எபிசோடு முடியுது.